மீண்டும் ஒன்று சேர்ந்த ramadoss anbumani முடிவுக்கு வந்த மோதல் கொண்டாட்டத்தில் பாமகவினர். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாசுக்கும் அவருடைய மகனும் கட்சியின் தலைவருமான anbumani ராமதாசுக்கும் இடையே கடந்த சில மாதங்களாக நடந்து வந்த மோதல் இப்போது சமாதானத்தை நோக்கியுள்ளது. அந்த வகையில் இவர்கள் இரண்டு பேருக்கும் இடையே தலைமை பதவி, அதிகார பகிர்வு, நிர்வாகிகள் நியமனம், நீக்கம் ஆகியவை தொடர்பாக பிரச்சனைகள் இருந்தது. அதற்கு பிறகுதான் முகுந்தனின் நியமனத்திற்கு anbumani எதிர்ப்பு தெரிவித்தது. பிறகு முகுந்தன் ராஜினாமா செய்தது ஆகியவை முக்கியமான திருப்பங்களாக இருந்தது. ஆனாலும் ஆடிட்டர் குருமூர்த்தி, சைதை துரைசாமி, பாஜக அதிமுக தலைவர்கள் மத்தியஸ்தர் இவர்கள் இரண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி ஆகஸ்ட் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பூம்புகாரில் நடக்க போற வன்னியர் சங்க மகளிர் மாநாட்டில் ஒன்னா பங்கேற்க முடிவு பண்ணியிருக்காங்கன்னு தகவல் வந்திருக்கு. இது கட்சி தொண்டர்களுக்கு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு. அதற்கு முன்னாடி பாமக சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் இவங்க இரண்டு பேரும் மேடையில் மோதிக்கிட்டாங்க. ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்காம இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஆடிட்டர் குருமூர்த்தி, சைதை துரைசாமி ஆகியோர் ராமதாஸை சந்திச்சு பேசியிருக்கார்கள். இவர்கள் பாஜக அதிமுக சார்பாக சமாதானத்திற்கு முயற்சி செய்தாங்கன்னு அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை தெரிவித்து வந்தார்கள். இந்த மத்தியஸ்தம் இவர்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருக்க வச்சிருக்கு. அதே போல் பிரச்சனையின் பின்னணி என்னவென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் anbumani தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்து தொடங்குச்சு. ஆனால் ஏப்ரல் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ramadoss அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்கி செயல் தலைவராக அறிவிச்சாரு. இதோடு ramadoss முகுந்தனை முக்கிய பொறுப்புக்கு நியமிச்சாரு. ஆனா anbumani இதுக்கு கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சாரு. இந்த மோதல் காரணமா முகுந்தன் பிறகு ராஜினாமா செய்தார். இது கட்சிக்குள்ளே பெரிய சலசலப்பை உண்டாக்குச்சு. மேலும் இதுக்கு பின்னாடி இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா நிர்வாகிகளை நீக்கி புது நியமனங்கள் பண்ணி தனி கூட்டங்கள் நடத்தி கட்சியை பிரிச்சார்கள். மாமல்லபுரம் இளைஞர் மாநாட்டில் ramadoss நான் தான் தலைவர், பதவியை விடமாட்டேன்னு சொன்னது சர்ச்சையை கிளப்பியது. அன்புமணியும் தேர்தல் ஆணையம் என்னை தலைவராக அங்கீகரிச்சுன்னு பதிலடி கொடுத்தார். மேலும் இந்த மோதல் காரணமாக கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் இரண்டு கோஷ்டியா பிரிஞ்சாங்க. ஜி கே மணி, அருள் இரண்டு பேரும் ramadoss பக்கமும், சிவகுமார், வெங்கடேஸ்வரன், சதாசிவம் anbumani பக்கமும் நின்னாங்க. இது கட்சியின் மாம்பழ சின்னத்தையே இழக்க வைக்கும்னு எச்சரிக்கை வந்தது. ஆனா ஜூன் ஐந்தில் நாற்பத்தஞ்சு நிமிஷ பேச்சுவார்த்தை, மே இருபத்தொன்னில் ramadoss அன்புமணியோட மனக்கசப்பு இல்லைன்னு சொன்னது, ஜி கே மணி இவர்கள் சமாதானமாகிடுவான்னு குறிப்பிட்டது ஆகியவை சமாதானத்திற்கு வழிவகுத்தது. குறிப்பாக பூம்புகார் மகளிர் மாநாடு தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, கர்நாடகாவில் இருந்து லட்சக்கணக்கான பெண்கள் கலந்துக்க போற பிரமாண்ட நிகழ்வு. ramadoss இதை தலைமையேற்கப் போகிறார். அன்புமணிக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் ஒன்னா மேடையில் நின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கட்சியின் ஒற்றுமையையும் வலிமையும் காட்ட முடியும். அதே போல் இந்த மாநாடு வன்னியர் சமூகத்தின் ஆதரவை திரட்டவும் கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் வலுவான நிலையை பிடிக்கவும் உதவும். ஆனால் முழு ஒற்றுமைக்கு இன்னும் சில பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டியிருக்கு.
தொண்டர்கள் இவர்கள் ஒன்று சேர்ந்து பாமகவையும் ஆளும் கட்சியாக மாற்றணும்னு ஆவலோடு இருக்காங்க. இந்த நிலையில்தான் விரைவில் பாமகவில் பொதுக்குழு கூட்டம் நடக்க உள்ளதாகவும் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் இருவரும் அதிகாரப்பூர்வமாக இணைய உள்ளதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இதன் மூலம் மோதல் முடிவுக்கு வந்துவிட்டதாக ஒட்டுமொத்த பாமக தொண்டர்களும் கொண்டாட்டத்தில் இருந்து வருவதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, மீண்டும் ஒன்று சேர்ந்த ramadoss anbumani பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.